ஏய் இங்கே வா நிமிஷம், அப்படியே பசங்க நீங்கள் வர சொல்லு.
தலைவா ஒரே நிமிஷம் இரு தலைவா.
யார் அடிக்கிறதுக்கு கூப்பிட்றாரு?
ஆ ஒரே ஒரு டைம் தான்.
இங்கே பாருங்க, ராவடி கிடி பண்ணாதீங்க.
அட கடைக்கு போறேன், ஒரே நிமிஷம் இங்கே தான் போறேன், ஒரே நிமிஷம் இருங்க.
அதுதான் ப்ரோ. அது
ஹே கைஸ், ஸோ இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆசிட் முட்டை prank. அது சாதாரண முட்டை தான், அதில் எதுவும் ஆசிடும் கிடையாது. அதே போல் இதில் வர எல்லா பீப்புளுமே வந்து அவங்களோட பர்மிஷனோட தான் ஹாப்பியாக அவங்க ஓகே சொன்னதுனால தான் எல்லாத்தையுமே போஸ்ட் பண்ணுறோம். இது எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா ஜஸ்ட் ஒரு என்டர்டைன்மெண்ட் தான். ஒரு சின்ன மெசேஜ் என்னென்னா, லவ் ஃபெயிலியர்னால ஒரு சில பொண்ணுங்களை வந்து பசங்க வந்துட்டு ஒரு மாதிரி தப்பாக பண்ணுறாங்க, இந்த ஆசிட் அடிக்கிறது சம்திங், அதெல்லாம் வேண்டாம். ஸோ அவங்கவுங்க லைஃப் அவங்கவுங்க பார்த்துக்கோங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கூட அந்த பெல் ஐக்கான் ஆலில் இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க.
என் கேர்ள் ஃப்ரெண்டு நான் லவ் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு ஆறு மாதமாக லவ் பண்ணிட்டே இருந்தேன். இல்லை பார்க்கணும். நானும் நிறைய டைம் பேசி பார்த்துட்டேன், அவங்க ஒத்துக்கிற மாதிரி இல்லை. அதான் சரி அவங்க மேலே அடிக்கலான்னு சொல்லிட்டு ஆசிட் முட்டை எடுத்து அட்டாக் பண்ணுறதுக்கு ஆசிட் முட்டை வாங்கியிருந்தேன். அந்த பொண்ணு என்னை ஏமாற்றிட்டு போயிடுச்சு. சரி அதான் ஒரு ஆசிட் முட்டை வச்சுருக்கேன், அந்த பொண்ணு மேலே அடிக்கிறதுக்கு தான். இது ஆசிட் முட்டையான்னு தெரில, ஒரு நிமிஷம் அப்படியே உங்கள் மேலே தட்டி பார்த்துக்கிறேண்ணா.
இதெல்லாம் இதெல்லாம் என்ன இதெல்லாம்
ஒரே ஒரு டைம் தான். முட்டை என்னன்னு மட்டும் தெரியல எனக்கு. அதான் உங்கள் மேலே ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணிக்கலான்னு.
என்ன ப்ரோ?
வேணா இந்த ஏரியா பேர் என்னண்ணே?
பிள்ளையார் நகர்.
இல்லைண்ணே அதான் இங்கே வந்திருந்தேன், என் ஆளை பார்க்கலான்னு வந்திருந்தேன். ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு.
என்னாச்சு?
எனக்கு ஆளுக்கும் எங்கள் எனக்கு அவளுக்கும் தான் சண்டை ஆயிடுச்சு. நின்று பேசிட்டே இருந்தோம், கட்டிங் நல்லா இல்லைன்னு சொல்லி விட்டுட்டு போகிறேன் அப்படிங்கிறா.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. அதான் தலைவர்கிட்ட தான் அவளை அட்டாக் பண்ணுறதுக்கு ஆசிட் முட்டை வாங்கியிருந்தேன். அவர் காசு கேட்குற அறநூறுவா பக்கம் சொல்கிறாரு. அதான் உங்களை பார்த்தா இந்த மாதிரி வேலையெல்லாம் கரெக்டாக செய்கிறதுக்கு கரெக்டாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரிஜினலாக என்னென்னு மட்டும் பார்க்கணும்.
அது முட்டையே டூப்ளிகேட் முட்டைங்க.
ஆசிட் முட்டையெல்லாம் வரது இல்லையா?
அதெல்லாம் வராதுங்க.
அதுதான் தலை உங்கள் மேலே ஒரே ஒரு டைம் அடித்து பார்த்து.
எங்கே இருக்கிற?
நீ கொடுத்த காசு கூட முட்டையை கூட நான் கிளம்புறேன்.
இது ஒரே நிமிஷத்தில் இவர் மேலே ஒரே நிமிஷம் இவர் மேலே அடித்து மட்டும் பார்த்துக்கிறேன்.
இல்லை பரவாயில்ல, சந்தேகமாக தான் இல்லை வேணாம் கொடு.
ஒரே என் கேர்ள் ஃப்ரெண்டு நான் லவ்
அப்பா, கழுவாத விட்ட மீன் பாடி வண்டியை தேவலாம் போல இருக்குது.
பண்ணிட்டு இருந்தேன். ஒரு ஆறு மாதமாக லவ் பண்ணிட்டே இருந்தேன். திடீர்னு கட்டிங் பண்ண சொன்னிச்சுன்னு கட்டிங் பண்ணேன். இந்த இடம்லாம் கொஞ்சம் முடி நிறையா எடுத்ததுனால உன்னை பிடிக்கல அப்படின்னு சொல்லிடுச்சு. சரி அதான் அவன் மேலே அடிச்சிடலாமேன்னு சொல்லி ஆசிட் முட்டை எடுத்துகிட்டு வந்தேன்.
ம்
இது ஆசிட் முட்டை என்னன்னு தெரில, காசு கொடுத்து வாங்கிட்டேன். இது ஆசிட் முட்டையா என்னன்றது எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. அதான் லைட்டாக அவங்க மேலே தட்டி பார்த்துக்கலாங்க.
அட ஏங்க நீங்கள் வேறு, எதுக்கு நான் தாங்க அடிப்பேன்.
ஒரே ஒரு டைம் தான். நான் பணம் கூட கொடுத்துட்றேன் உங்களுக்கு. இப்போ எடுத்தோடனே அந்த பொண்ணு மேலே அடிக்க முடியாதுல்ல, அதான் ஒரே ஒரு டைம் நீங்கள் நின்னீங்கன்னா கரெக்டாக. ஒரே ஒரு நிமிஷம்ண்ணா. நேராக நின்று அடித்தோம்னா விழுவாது. சார் அதான் உங்கள் மேலே ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி மட்டும் பார்த்துக்கிறேண்ணா. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கண்ணா. ஓகே.
என் மேலே ட்ரை பண்ணி பாருங்களா?
ஆ ஆமாண்ணா.
ஆசிட் முட்டையா?
ஆ இதை ஒரே ஒரு டைம், ஏன்னா இது என்கிட்ட விற்றுட்டு போயிட்டான் ஒருத்தன். கேட்டேன் இதுதான் ஆசிட் முட்டைன்ட்டான். அது ஒரிஜினல்.
ஏன் உங்கள் மேலே ட்ரை பண்ணிக்கிறது தானே?
அதுதான் இப்போ நான் என் மேலேயே ட்ரை பண்ணிட்டேன்னா இப்போ அந்த பொண்ணு யார் என்ன பண்ணுறது? அதுக்காக தானே, வேறு ஒன்றும் இல்லை. நான் பணம் கூட கொடுத்துட்றேன் உங்களுக்கு.
நான் தாங்க அடிப்பேன். எனக்கு பணம்லாம் வேணாம்.
ஒரே ஏன்னா எல்லாம் ஒரே ஊரில் இருக்கிறோம், ஒரே மொழி பேசுகிறோம், இதை கூட செய்ய மாட்டேங்கிறீங்க.
நீங்கள் ஆ கிளம்புங்க நீங்கள்.
ஒரே நிமிஷம்ண்ணா.
ஏங்க நாங்களாம் குடும்பஸ்தங்க, கம்முன்னு போங்க.
நான் அதுதான் நான் நானும் குடும்பம் மாறுறது தான் பார்க்குற முடியலண்ணா.
அதாண்ணா நானும் குடும்பம் மாறுறது தான் பார்க்குறேன், முடியலண்ணா.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஆ ப்ளீஸ்ண்ணா, ஒரே ஒரு அதுதாண்ணா.
சொன்னா கேளுங்க, வேலை இருக்குது, கிளம்புங்க.
நீங்கள் இல்லைண்ணா நீங்கள் போயிட்டே இருங்க, முதுகில் அடித்து பார்த்துக்கிறேன் நான். ஆ நீங்கள் போயிட்டே இருங்க, நாங்கள் முதுகில் அடிச்சு நீங்கள் போயிட்டே இருங்க.
ஆஹா, நீங்கள் எதுவுமே அடிக்காதீங்க.
ஒரே ஒரு டைம்ண்ணா.
இங்கே பாருங்க, ராவடி கிடி பண்ணாதீங்க.
நான் ராவடியா நான் பண்ணுறேன், நான் இவ்வளோ தூரம் எடுத்து சொல்கிறேன் நிலமை நீங்கள் புரிஞ்சிக்காமல் பேசிகிட்டு இருக்கீங்க.
ஆ, அதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும்? நீங்கள் அங்கே போய் அடிங்க போங்க.
ஒரே ஒரு டைம்ண்ணா, ஒரே ஒரு டைம்
நீங்கள் அங்கே போய் அடிங்க போங்க.
அண்ணா இருங்கண்ணா, ஒரே நிமிஷம்ண்ணா. அதுக்கு தான் ஒரே ஒரு நிமிஷம்ண்ணா. நான் ஒரே நிமிஷம் சொல்கிறது மட்டும் கேளுங்க. இல்லைண்ணா ஒரே ஒரு டைமு நீங்கள் நேராக நில்லுங்க, உங்கள் மேலே படுதான்னு மட்டும் நான் பார்த்துக்கிறேன். அண்ணா நான் ப்ளீஸ்ண்ணா, ஒரே நிமிஷம் இருங்க, இருங்க இருங்க, ஒரே நிமிஷம் இருங்கண்ணா. அண்ணா இருங்கண்ணா, நான் அங்கே அந்த அந்த தூரம் தான் நான் கரெக்ட்ண்ணா. இங்கே பாருண்ணா,
ஒரு நிமிஷம் வாங்க.
சொல்லிட்டு போங்கண்ணா.
இல்லை நிறுத்து, நான் நிறுத்துறேன், வண்டி நிறுத்துறேன்.
ஆ
ஆசிக்கு முட்டை எங்கள் மேலே அடிக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா?
ஆ இல்லைண்ணா, உங்கள் மேலே இல்லைண்ணா, வேற ஒருத்தர் மேலே தான் அடிக்கணும்.
ஆ,
இது ஆசிட் முட்டையான்னு டெஸ்ட் பண்ணுறது தான், வேற ஒன்றும் இல்லைண்ணா.
அதுக்கு வேறவங்க மேலே அடிக்கணும்.
வேற என்னண்ணா பண்ணுறது?
ம், வேறு எங்கள் தம்பி கூப்பிட்றாரு.
அது சொல்லிட்டு போங்கண்ணா டக்குன்னு.
நான் எங்கேயும் போகல,
ஆ சரி அதுதான் டக்குன்னு. வேறு இல்லை வேறு யாராவது இருந்தாங்கன்னா கூட பரவாயில்லண்ணா.
நான் வேறு யாரும் அடிக்கிறதுக்கு கூப்பிட்றாருங்க.
ஆ
அவங்க மேலே
வருவாங்களாண்ணா இப்போ அவங்க?
இப்போ ஒன்றா வருவான்.
இப்போ இதை அடிக்க பார்க்குறதுக்காண்ணா?
ஆ, அடிச்சு பார்க்குறது.
ஆ சரி, நான் இங்கே தருமபுரி தாண்ணா.
எங்கேருந்து நீங்கள் வரீங்க? தருமபுரியா? சரி.
சீக்கிரம் வர சொன்னீங்கன்னா டக்குன்னு முடிச்சுட்டு கிளம்பலாம் நான் ஊருக்கு. அதுதான்
முட்டையை கூட நான் கிளம்புறேன்.
ஒரே நிமிஷம்யா.
என்ன நீ போலீஸ்க்குள்ள என்ன தெரிஞ்ச என்ன பப்ளிக்கிட்ட போய் பேசி
ஆ ஒரே நிமிஷம் நான் அதுதான் ஒரே நிமிஷம் இருங்க தலைவா. இவர்கிட்ட இவரை
கீழே இருக்கு, கொடுங்க, இங்கே கொடுங்க.
காசு இருந்தா
நான்
இல்லை தலைவா, உங்கள் மேலே அடித்து பார்த்துட்டு இது கரெக்டாக இருக்கா என்னன்னு நான்
புடிச்சிக்க முதல்ல.
எங்கே
சொல்லிடுறேன்.
யோ, உன் ஆளுக்கு தானே அடிக்கிறேன்னு வாங்கினேன்.
இருக்கா?
அதுதான் தலைவா, இவர் தான் நம்ம ஆளு.
இவரு தான் நம்ம ஆளு.
ஒரு நிமிஷம் இருங்க, ஏன் டென்ஷன் ஆகுறீங்க?
கீழே வாயேன்.
அண்ணா சரிண்ணா, நான் ஒரே நிமிஷம்ண்ணா.
பிள்ளையார் பிள்ளையார் கோயில்கிட்ட வா நிமிஷம்.
யோ, ஊரு பிரச்சனையாக்கிட்டு போறாதையா? எனக்கு தெரிஞ்சுன்னா என் வேலை போயிடும் அப்புறமேட்டுக்கு.
ஏய் நம்ம அண்ணன் தான், அவர் அவரை பார்த்தாலே தெரியும் இவரெலாம் நல்லவர் தான்.
என் முதலாளி வைக்க மாட்டார் அப்புறமேட்டுக்கு.
தலை நான் சொல்கிறது மட்டும் கேளு தலை.
அடே இருங்க ஒரு நிமிஷம், வரேன் இருங்க.
அதுதான் தலைவா, அதை தான் டெஸ்டிங் தான்.
டெஸ்டிங்கே பார்த்துக்கலாம்.
ஒரு டைம் உங்கள் மேலே அடித்து பார்க்குறேன்.
சரி, நான் கிளம்புறேன் சாமி. காசு கரெக்டாக இருக்குது, நீ செக் பண்ணிக்க, என்னமோ பண்ணிக்க.
தலை தலைவா என்ன தலைவா?
அடிக்க அடிக்க மாட்டேன், அப்புறம்
தலைவா நில்லுங்க தலைவா, ஒரே நிமிஷம் தலைவா.
நீங்களே டெஸ்டிங் பார்த்துக்கோங்க.
அதை முதுகில் பார்த்துக்கிறேன் தலைவா. நீங்கள் கரெக்டாக இவ்வளோ தூரத்தில் நில்லுங்க.
உங்கள் கையில் அடிச்சு பாருங்களேன்.
அதான் இவ்வளோ தூரத்தில் நில்லுங்க, உங்கள் மேலே அடித்து பார்த்துக்கிறேன் ஒரே நிமிஷம்.
உங்கள் கையில் அடிச்சு பார்த்துக்கோங்க.
அதுதான் தலைவா, ஒரே ஒரு நிமிஷம் இருக்குது தலைவா.
என்னய்யா பண்ணிட்டு இருக்க?
நான் அண்ணன் தலைவா ஒரே நிமிஷம் தலைவா, இரு தலைவா, ஒரே நிமிஷம் இருங்க.
போங்கண்ணா, வெந்துருண்ணா.
என்ன முட்டை அடித்து பார்க்குறேன்றதுக்கெல்லாம் அப்படி ஒத்துழைப்பேன். நான் நானும் தமிழ் பேசுகிறேன், நீயும் தமிழ்
யோ
இது ஓகே
பேசுகிற.
தலைவா, இந்தா உன்
ஆ
சரி, அவன் காசு கொடு.
காசு புடி. ஒரு ரூபா கூட நான் எடுக்கல. நீ இந்தா உன் காசு.
நீ காசு வச்சுக்க, நான் முட்டையை வாங்கிட்டேன், இதுக்கு மேலே உனக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. உன் முட்டையை வாங்கிட்டா நான் யார் மேலே அடிச்சுட்டு போகிறேன்.
தலைவா, நான் அப்புறமேட்டு என் பிரச்சனை வந்துடும் போதுமா?
யோ இவர் நம்பால் தான். யோ தலைவா என்ன தலைவா நீ சொல்லு தலைவா, நம்பால் தான் நீ. சரி ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இரு தலைவா.
இல்லையே. ஏய் ஏய் இங்கே வா நிமிஷம். அப்படியே பசங்க நீங்கள் வர சொல்லு.
தலைவா ஒரே நிமிஷம் இரு தலைவா. அவங்க ஒரு முட்டை தான் வச்சுருக்காங்க, எல்லாத்து மேலே எப்படி அடிக்க முடியும்?
அவனுங்களையும் வர சொல்கிறேன் இரு.
அவங்க மேலே அடிக்கணுமா?
பிரச்சனை பண்ணாதீங்கய்யா.
சரி நீ இப்போ ஃபோன் பேசிட்டே இருங்க ஒரே நிமிஷம். எத்தனை அடி? ஆறு அடி சொன்னீங்களா? ஒன்று ஒரே நிமிஷம் இருங்க.
அவர் மேலே போட்டு பாரு.
நானா இங்கே வாண்ணா,
அடிச்சா இன்னைக்கு நீ நீ அப்புறம் இங்கேருந்து போக மாட்டேன் சொல்லிட்டேன்.
அடிச்சுட்டு இங்கேருந்து போக மாட்டேன் தெரியுங்க. வாங்க ஒரு நிமிஷம் ஓரமாக வாங்க. ஏன் ரோட்டில் நின்று கபடியாக விளாட்றோம் நம்ம, வாங்க.
நீங்கள் ஏமாத்திடாதீங்கண்ணா.
நான் ஏமாற்ற மாட்டேன்.
ஆ நீங்கள் இதே ஊராண்ணா? நீங்கள்
இந்தா இப்போ ஒரு நிமிஷம்.
என் ஃபோன்லேருந்து வேணா பண்ணுறீங்களா?
ம், என் பொண்ணு
இப்போ வ இப்போ வரவர் யாருண்ணா? உங்கள் வயசுங்களா இல்லை சின்ன பையனா? காசுக்கு வாங்கிட்டேன், ஒரிஜினலாக டூப்ளிகேட்டான்னு தெரியல.
இல்லை, இது இதெல்லாம் பேச்சாண்ணா என்ன கண்ணு இதெல்லாம்?
அது ஏண்ணா
ஆ, இது மாதிரிலாம் கேட்கலாமா முதல்ல?
நான் ஒரு உதவி பண்ணுவீங்கன்னு நினச்சி தான் நான் கேட்டேன்.
எப்படி கண்ணு ஆளுங்கிட்டயா கண்ணு கேட்பேன்
அதுதான் நான் ஒரே ஒரு டைம் அடித்து பார்த்துட்டா தெரியும்ண்ணா.
பார்த்து.
விட்டு போனேன்னா பரவாயில்ல ப்ரோ, அதுக்காக தான்.
என்னன்னு சொல்லிட்டு போகிறது
அந்த ஓ நீங்கள் உங்களுக்கு காசு கூட கொடுத்துடலாம், அவங்க ஆகிற மெடிக்கல் செலவு நான் பார்த்துக்கிறேன்.
ப்ரோ? வாங்க ப்ரோ.
நான் எங்கே ப்ரோ வர்றது?
அட கடைக்கு போகிறேன், ஒரே நிமிஷம் இங்கே தான் போகிறேன், ஒரே நிமிஷம் இருங்க.
அதுதான் ப்ரோ, அதை தான் நீங்கள் சொல்லி, அதை தான் இங்கே இருக்க கடைக்கு என்கிட்ட சொல்லிட்டு போங்க ப்ரோ.
சரி உடைங்க, உடச்சுங்க, பரவாயில்ல.
அதுதான் ப்ரோ மேலே உடச்சிக்கிட்டுமா, அப்புறம் உங்களுக்கு எதாவது ஆயிடுச்சுன்னா நான் எதுவும் கேட்கக்கூடாதுல்ல. பரவாயில்லையா? Prank show bro, prank show அங்கே போயிட்டுருக்கு.
ஏ வீடியோ வீடியோ எடுக்கிறீங்களா? ஆ அப்படியா?
நம்பர் ஒன் டுபாகூர்னு சொல்லி யூடியூப் சேனல்.
சேலம்லையா?
ஆ சேலமில்.
பரவாயில்ல.
சரி சரி சரி, கூலாக இருங்க கூலாக இருங்க கூலாக இருங்க கூலாக இருங்க வாங்க. கேமரா தெரியுதா? டிவி ஷோ இது. ஒரு ஹாய் சொல்லு.
அதுக்கு நான் தான் கடிச்சேன்னா ஏங்க நீங்கள் ஹாய்.
சரி ஒரு ஹாய் ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லு. பயப்படாதீங்க, கொஞ்சம் காட்டுங்க. பயப்பட நாங்க பாருண்ணா. சரி போங்க போங்க.
அங்கே நிற்கிறாருல, கேமரா பிடிச்சிட்டு இருக்கிறாரு, அவர் மேலே அடிச்சிருங்க.
அண்ணா பார்த்துட்டாண்ணா, ஒரு ஹாய் சொல்லிட்டு போ. அந்த லட்சணத்துல மறைச்சு வச்சிருக்கீங்களா கேமராவாடி? எப்பா ஓகே
எப்படி விவரமாக பேசுறீங்க பாரு.
அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேம். இவங்க பேசுறத பார்த்தா எப்படியாப்பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க.
நம்பர் ஒன் டுபாக்கூர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே.
செம்ம. ஒரே ஒரு டைம் உங்கள் மேலே மட்டும் தட்டி பார்த்துக்கலாங்க.
prank ஏதாவது பண்ணுறீங்களா?
இல்லை தல, சீரியஸாக கேட்டுட்ருக்கேன்.
இல்லை பாருங்க, prank பண்ணுற மாதிரி இருக்கு.
நான் ஒரே ஒரு டைம். இல்லை தல, சீரியஸாக.
இல்லையே, இது கேமரா கேமரா வச்சுருப்பீங்களே, prank ஏதாவது பண்ணுறீங்களா?
சார் சட்டை போட்டு
பார்த்தேன்.
ஒரு ஹாய் மட்டும் சொல்லிடுங்க தல.
நான் நான் எத்தனை டைம் உங்களை யூடியூப்பில் பார்த்துருக்கேன், டக்குன்னு ஞாபகம் வரல எனக்கு.
ஆமாவா?
நான் அப்பயே நினச்சேன் நீங்கள் சொல்லும் போது ஏதோ prank பண்ணுறீங்க.
ஓகே.
ஓகே, வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இதே போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்துட்டு இருக்கு. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதில் ஒன்றே ஒன்று தான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுருங்க. நம்ம சேனலில் நட்பே வேணும்னு சொல்லிட்டு ஒரு சீரிஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த சீரிஸில் நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். கீழே நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது, மறக்காமல் போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த ஐடியில் நான் எப்பயுமே வீக்லி ஒன்ஸ் லைவ் வருவேன். நீங்கள் என்கிட்ட ஏதாவது பேசணும்னு நினச்சிங்கன்னா டேரெக்டாக பேசலாம்.